ஹாய் ஹலோ வணக்கம். நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுகிறேன், பிரியா விஜய் அக்கூ சென்டர்லேருந்து. இப்போ நம்ம இந்த நவம்பர் மந்த்துக்கான tarot card and angel card reading தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கார்ட்ஸ் எல்லாமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற இந்த மூணு பட்டர்ஃப்ளையில் ஏதாச்சும் ஒரு பட்டர்ஃப்ளை செலக்ட் பண்ணிக்கோங்க. என்னென்ன பட்டர்ஃப்ளை அப்படின்னா pink colour butterfly, yellow colour butterfly, orange colour butterfly. இந்த மூணு பட்டர்ஃப்ளையில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு பட்டர்ஃப்ளையை வந்து சூஸ் பண்ணிவிட்டு மனசார கமெண்ட் செக்ஷனில் எட்டு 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 உங்களோட நியாயமான கோரிக்கை இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் நினச்சிட்டு அந்த ப்ரே பண்ணிவிட்டு டைப் பண்ணுங்கள். அது கூடிய சீக்கிரம் பிரபஞ்சம் வந்து நடத்தி வந்து கொடுக்கும். ஸோ நம்ம இப்போது கம்ப்ளீட்டாக tarot card and angel card reading வந்து போக போகிறோம் இந்த நவம்பர் மந்த்துக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணனா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நிறைய health related and tarot card angel card videos எல்லாமே நம்ம வந்து போடுவோம். ஸோ வந்து ஸ்டே அப்டேட்டட். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இது வந்து ஜென்ரலைஸ்டு ப்ரிடிக்ஷன் இப்போ நம்ம பண்ணுறது. உங்களுக்கு வந்து பர்சனலாக வந்து உங்களுக்கான கேள்விகள் வந்து இருந்தது அந்த மாதிரினா நீங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பரை தொடர்பு கொண்டு பர்சனல் கார்டு ரீடிங் வந்து எடுத்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். பிங்க் கலர் பட்டர்ஃப்ளை செலக்ட் பண்ண உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் வந்து எப்படி இருக்கும்னா அதுக்கான கார்டு ரீடிங் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஏஞ்சல்ஸும் டேரோ கார்டும் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல வந்து செல்வ செழிப்பு நல்லா வந்து இதில் வந்து இந்த நவம்பர் மந்த் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் பண்ணுற பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா வெற்றி வாய்ப்பும் சரி வெற்றி கோப்பையும் சரி உங்களுக்கு தான் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நம்பர் ஒன் பொசிஷன் வந்து வருவீங்க. ஸோ வந்து நல்ல ஒரு ஸோ நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கலாம், இல்லை ஏதாச்சும் ஒரு காம்படிஷன், இது ஸ்போர்ட்ஸ் மட்டும்தான் காம்படிஷன் இல்லையா, வேறு ஏதாச்சுமே கூட காம்படிஷன் எவ்வளோ இருக்கு இல்லையா. ஸோ காம்படிஷனோ கான்டெஸ்ட்டோ நீங்கள் வந்து கலந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து வரும். அஃப்கோர்ஸ் நீங்கள் அதுக்கான முயற்சி உழைப்பு எல்லாமே போடணும். பட் அந்த லக் அப்படின்றது இருக்கு இல்லையா, ஸோ அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருக்குது. நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வந்து இருப்பீங்க. இந்த மந்த் வந்து உங்களுக்கு வந்து ஒயிட் கலர் வந்து நீங்கள் யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு நல்ல வந்து ஒரு பாசிட்டிவ் இது வந்து ரொம்ப ரொம்ப நடக்கும். மனம் அமைதி பெறும். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களோட கார்ட்ஸ் எல்லாமே அப்படி தான் இருக்குது. நல்ல பணப்புழக்கத்தில் இந்த வாட்டி வந்து இருப்பீங்க. ஸோ உங்களை சுற்றி நல்ல இன்கம் நல்லா வந்து இருக்கும். எதிர்பாராத இடத்துலேருந்து பணம் வந்து வரும். இத்தனை நாளாக நீங்கள் கொடுத்துருப்பீங்க யார்ட்டையா காசு, இல்லை வேறு ஏதாச்சும் லோனோ எனி திங் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த காசு வந்து நல்லாவே வந்து தானாக வந்து வரும். அவ்வளோ நல்லா வந்து இருக்குது. ஸோ நல்ல ஒரு மகாராணி போல தான் வந்து இருப்பீங்க. அதாவது இதை பார்த்துட்ருக்கவங்க லேடிஸாக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்போ ஜென்ஸ் வந்து எங்களுக்கு மட்டும் நல்லா இல்லையான்னு கேட்காதீங்க, உங்களுக்குமே நல்ல பணப்புழக்கம் வந்து இருக்குது. பெண்கள் வந்து நல்லா மகாராணி மாதிரி வந்து வாழ்வாங்க. ஸோ ஆண்களுக்குமே நல்லா இருக்குது, பணப்புழக்கம் நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நல்ல ஒரு நீங்கள் சொல்கிறது தான் இந்த நவம்பர் மந்த் வந்து மற்றவங்க கேட்பாங்க. அதுக்கப்புறம் அப்படின்னும் போது அது நம்ம நடந்துக்கிற விதத்தில் இருக்கு இல்லையா? ஸோ ஆஸ் ஆஃப் நோ இந்த நவம்பர் மந்த் வந்து பார்த்தோன்னா நீங்கள் சொல்கிற பேச்சை மற்றவங்க கேட்பாங்க. நீங்கள் வந்து நல்லா ஷார்ப்பாக வந்து இருப்பீங்க. நல்லா அந்த பேச்சு வந்து ஒரு ஃபயர் வந்து இருக்கும், ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து வரும். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்லா வந்து எனர்ஜி இது எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். காற்று மாதிரி நல்லா வேகமாக வந்து செயல்படுவீங்க. ஓகே, ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கிற விஷயத்த கிளியராக வந்து கொஞ்சம் கம்யூனிகேட் பண்ணணும். சொல்கிற நீங்கள் நினைக்கிற விஷயத்த தயக்கப்படுறீங்க, சொல்கிறதுக்கு கூச்சப்படுறீங்க, ஏதோ ஒரு இது இருக்குது, தயக்கம் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் நினச்ச விஷயத்த தைரியமாக வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்களோ அதை நடக்கிறதுக்கான சைன்ஸ் நிறைய உங்களை சுற்றி வந்து நடக்குது, நடக்கவும் போகுது. அதை கரெக்டாக கேப்சர் பண்ணி பண்ணுங்கள். ஏஞ்சல்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உதவி வந்து புரிவாங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு லாங் டேர்ம் கோல் நீங்கள் வச்சிட்ருக்கீங்க, அது வந்து கல்யாணமாக இருக்கலாம், இல்லை வீடு கட்டுறதுனாவும் இருக்கலாம். மோஸ்ட்டாக அந்த கல்யாணத்துக்காக வெயிட்டிங் அப்படின்ற மாதிரி வந்து இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இன்னொரு ஃபியூ மந்த்ஸில் வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து செட் ஆகிடும். ஒரு வருஷத்துக்குள்ளே குழந்தையுமே வந்து பிறக்கும். ஃபியூ மந்த்ஸ்லேயே வந்து, அதாவது கல்யாணமாகி ஒரு வருஷத்தில் குழந்தை கண்டிப்பாக வந்து பிறக்கும். ஃபியூ மந்த்ஸில் நீ உங்களுடைய அன்பு இது எல்லாமே வந்து கைகூடும். நன்றி, வணக்கம். எல்லோ பட்டர்ஃப்ளை செலக்ட் பண்ண உங்களுக்கு வந்து இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்றதை வந்து பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா முடிசூடா மன்னன். ஸோ இது வந்து பார்த்தோன்னா பெண்கள் ஆண்களுக்கு வந்து காமன் அப்படின்னாலுமே ஆண்கள் நீங்கள் இதை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா முடிசூடா மன்னன்ற மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா வந்து இருக்குது. ஜென்ரலாகவே ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து ஜென்ரலாக இப்போ நான் சொல்ல போது ஜென்ரல் ஆண் பெண் மற்றவங்களுடைய கைடன்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா வந்து கிடைக்கும். ஒரு டீம் ஒர்க்காக வந்து அது ஆஃபீஸ் ஆகட்டும், வீட்டில் ஆகட்டும், எங்கே வேணாலுமே உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து ஆளுங்க வந்து வருவாங்க. மொத்தமாக சேர்த்து ஒரு டீம் ஒர்க்காக வந்து பண்ணுவீங்க. ஸோ அதை வந்து அந்த டீமை வந்து லீட் பண்ணுவீங்க நீங்கள். ஸோ அஸ் செட் வந்து ஒரு நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு உங்களுக்கு அடுத்த ஒரு பதவி உயர்வு அப்படின்ற அந்த ஒரு இதுக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் கண்டிப்பாக வந்து நடக்கும். ஸோ உங்களுக்கு அந்தளவுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி கூட்டாக வந்து செயல்படுவீங்க. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு லக்கியான கலராக வந்து இருக்கும். லைட் எல்லோ, டார்க் எல்லோ உங்களோட சாய்ஸு. க்ரீம் கலர் அந்த மாதிரியுமே வந்து நல்லா ஒரு இதுவாக இருக்கும். ஸோ மெயினாக வந்து உங்களுக்கு மற்றவங்க வந்து நல்லா உதவி புரிவாங்க. நல்லா ஒரு நல்ல ஒரு ஃபயரோடு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுவீங்க. ரொம்ப நல்லா ஒரு எனர்ஜெட்டிக்காக நல்லாயிருக்கும். வெற்றி வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து வரும். பணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணப்புழக்கமும் இருக்கும். அதே மாதிரியே வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு வந்து டொனேஷன் அந்த மாதிரி எல்லாமே இந்த மந்த்து வந்து பண்ணுவீங்க. டொனேஷனாக இருக்கலாம், இல்லை தேவைப்படுறவங்களுக்கு வந்து உதவி பண்ணுறதா இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் உதவி பண்ணுவீங்க.
உங்களை தேடி வருவாங்க. ஸோ உதவி வந்து பண்ணுங்க. அது உடல் அளவுலையாக இருக்கலாம், மனசளவுலையாக இருக்கலாம், இல்லை பொருள் அளவில், எனி திங், அதாவது ஃபிசிக்கல் ஹெல்ப்பாக இருக்கலாம், இல்லை வந்து ஆக்சுவல் மானிட்டரி ஹெல்ப்பாகவும் இருக்கலாம். உதவி பண்ணுவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குட் கர்மா வந்து உங்களுக்கு வந்து சேரும், அந்த புண்ணியம் சேரும், நல்ல ஒரு இதோடு வந்து இருப்பீங்க. அதே மாதிரியே வந்து நல்ல வந்து ரொம்ப நல்லா இருக்குது. வெளியூர் பயணம் வந்து போகிறதுக்கான சான்சஸ் வந்து இந்த மந்த்து வந்து இருக்குது. மொத்தத்தில் NOVEMBER Month வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இதுவாக வந்து எனர்ஜெட்டிக் மந்த்தாக வந்து இருக்கும். ஏஞ்சல்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு வந்து அபண்டன்ஸ், நல்ல எல்லாமே வந்து அளப்பரிய அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து எல்லாமே நிறைவாக செல்வ செழிப்போட இந்த மந்த் வந்து உங்களுக்கு வந்து அமையும். அதே மாதிரி ரொம்ப பெரிய சந்தோஷமான நிகழ்வுகளுமே வந்து நடக்கும். ரொம்ப அதாவது நீங்கள் ஹாப்பி சேஞ்சஸ்னாவே ரொம்ப நல்ல சேஞ்சஸ்ஸு, பிக் ஹாப்பி சேஞ்சஸ்னும் போது நீங்கள் எதிர்பார்த்த பார்க்காத நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள், ரொம்ப மாற்றங்கள், இது எப்படி நடந்தது, இத்தனை நாளாக இது வந்து இப்படி இருந்ததே, இது எப்படி நடந்தது, மிராக்கிள் தான் அப்படின்ற மாதிரியான மனநிலை கண்டிப்பாக உங்களுக்கு தோணும். ஸோ நான் இப்போ சொன்னதெல்லாமே எல்லாருக்குமே வந்து நடந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். We will be very happy to see it. Thank you. வணக்கம். ஆரஞ்சு பட்டர்ஃப்ளை செலக்ட் பண்ணால் உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்றது தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆர இந்த நவம்பர் மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா வந்து இருக்குது. நல்ல பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த கலர் ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னா ஒயிட் கலர் ரொம்ப நல்லா உங்களுக்கு லக்கி வந்து கொடுக்கும். அதே மாதிரியே பிஸ்கெட் கலர்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு ப்ரௌனிஷ் கலர், அதுவுமே உங்களுக்கு வந்து லக்கி கலராக வந்து அமையும். ரொம்ப நல்லா வந்து இருக்குது. அதே மாதிரியே வந்து நல்லா யாராக இருந்தாலுமே வந்து அவங்கள எதிர்த்து அப்படின்றத விட தைரியமாக வந்து பேசுவீங்க, தைரியமாக வந்து ஒரு விஷயத்தை வந்து எதிர்கொள்வீங்க. இத்தனை நாளாக உங்களுக்குள்ளே வந்து ஒரு பயமோ பதட்டமோ இருந்திருக்கலாம். அது அதெல்லாமே தகர்த்தெறிஞ்சு தைரியமாக வந்து நீங்கள் வந்து இதை நோக்கி வந்து பண்ணுவீங்க. அதே மாதிரியே வந்து நல்ல ஒரு இயற்கை சார்ந்த இடத்துல நல்ல ஒரு லேண்டு வாங்குறதுக்கான லேண்டு வ வாங்குறதோ ரிஜிஸ்ட்ரேஷனோ அந்த மாதிரி நிறைய ஏதாச்சும் நிலம் சம்மந்தப்பட்ட நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. லேண்டுவாக வாங்கலாம், இல்லைனா வந்து கட்டின வீடாக வாங்கலாம், அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ அதே மாதிரியே வந்து இத்தனை நாள் வந்து எ என்ன திக்கு தசை தெரியாமல் நான் இருந்தேன் அப்படின்னு வாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி நீங்கள் இருந்திருக்கீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கான ஒளி விளக்கு, லைட் ஹவுஸ் வந்து உங்களுக்கு அந்த கலங்கரை விளக்கம்னு சொல்கிறோம் இல்லையா, அது உங்களுக்கு வந்து கிடச்சாச்சு. ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்ல எந்த எந்த பாதை நோக்கி பண்ணணும், எப்படி பண்ணணுன்றது எல்லாமே உங்களுக்கு கைடன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் அந்த உங்களுக்கு வந்து பெரியவங்களுடைய ஆசி வந்து இந்த மாதம் கிடைக்கும். அவங்களுடைய ஆசியினால், அவங்களோட கைடன்ஸ்னால நீங்கள் நல்வழி வந்து நல்ல வழியில் வந்து போவீங்க. அதே மாதிரி வந்து அஃப்கோர்ஸ் வந்து எதுவாக இருந்தாலுமே நம்மளுக்கு கொஞ்சம் அப்டக்கல்ஸ் வரும் இல்லையா, அப்டக்கல்ஸ் வந்து வரலாம். அது வந்தாலுமே நீங்கள் அதை எல்லாமே வந்து தகர்த்தெறிஞ்சு ரொம்ப நல்லா வந்து எஃபெக்டிவாக வந்து இது பண்ணுவீங்க.
ஸோ வந்து நீர் சார்ந்த business, liquid related, liquid fluid அந்த மாதிரி சாலிட் இல்லாமல் லிக்விட் அந்த அந்த அதர் ஸ்டேட் இருக்கு இல்லையா, லிக்விடு சா லிக்விட் ஸ்டேட் அந்த மாதிரி, ஸோ ஃப்ளூயட் ஸ்டேட் அந்த மாதிரி ரிலேட்டடில் ஏதாச்சும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய பிஸ்னஸில் கொஞ்சம் போட்டிகள் வந்து வரலாம். பட் அதை நீங்கள் வந்து எதிர்த்து நல்லபடியாக அதில் வந்து நீங்கள் சக்ஸஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரியே வந்து உங்களுக்கு கரெக்ட் ஏஞ்சல்ஸும் அதுதான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த ஏதாச்சும் டிஸ்டர்பன்ஸ் பிளாக்கேஜ் வந்தால் கூட நீங்கள் அதை வந்து தகர்த்தெறிஞ்சு உங்களுக்கு வந்து சக்ஸஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ரொமான்டிக்காக வந்து இந்த மந்த் வந்து உங்களுக்கு இருக்க போது. கல்யாணம் இன்னும் ஆகலைன்னா கண்டிப்பாக கல்யாணத்துக்கான பேச்சுவார்த்தைகள் அது எல்லாமே வந்து நடக்கும். லவ் பண்ணிகிட்ருக்கீங்க பட் இன்னும் ப்ரப்போஸ் பண்ணல அப்படின்னா நல்ல விதமான காதல் வாழ்க்கையுமே உங்களுக்கு வந்து தொடங்கும். ஸோ நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது வந்து இன்னும் சில வாரங்களில் ஒன்று ரெண்டு வாரத்திலேயே வந்து நடக்கும். ஸோ இதெல்லாமே நடந்தது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ரெசனேட் ஆச்சு அப்படின்றதும் பாருங்கள். கண்டிப்பாக நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக் வந்து போடுங்க. நன்றி.